தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காணொளி மூலியமாக நான் உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரிடத்தில் நான் ஜெபிக்கின்றேன். நாளைய தினம் திருச்சபையானது நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு விழா இயேசுவினுடைய திருவுடல் திரு ரத்த பெருவிழா. லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 11 முதல் 17 வரை உள்ள இறை வார்த்தைகளை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கின்ற இந்த வேளையில அன்பின் அடையாளமாக ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்ற ஒரு பகிர்மானம் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் கொடுத்திருப்பது. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு குணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதியார் சொல்லுகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு இங்கு என்ன சொல்லுகின்றார்? தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் ஏற்படுத்துகின்றார். தாம் பாடுபடுவதற்கு முந்தின இரவு பெரிய விழாழன் அன்று ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களோடு பந்தியில் அமர்ந்து அப்பத்தை எடுத்து பிட்டு அதை கொடுத்து தம் சீடர்களுக்கு கொடுத்து, நான் இனி உங்களோடு இருக்க போகின்ற காலங்கள் குறைவாக உள்ளன, நேரங்கள் குறைவாக உள்ளன, ஆனால் நீங்கள் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று குருத்துவத்தை ஏற்படுத்துகின்றார். தன்னுடைய உடலை அப்பமாக உணவாக கொடுக்கின்றார். மீண்டுமாக திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து ஆண்டவர் இயேசு, நான் உங்களோடு இருக்கின்ற காலம் வரையிலும், நான் உங்களை விட்டு பிரிந்து செல்லுகின்ற காலம் வந்ததும் நீங்கள் என்னை நினைவாக இதை செய்ய வேண்டும். இந்த ரசத்தை என்னுடைய இரத்தமாக நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன், இதிலிருந்து பருகுங்கள், நீங்கள் உயிர் வாழ்வீர்கள் என்று சொல்லுகின்றார். இதிலிருந்து என்னுடைய உடலை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடித்து நீங்கள் கிறிஸ்துவோடு ஒன்றித்திருங்கள் என்று மிகவும் ஆணித்தரமாக ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஒரு ஜபத்தையும் யோவான் ஆண்டவர் இயேசுவின் இடத்துல திருத்தூதர்கள் யோவான் தனக்கு கற்றுக் கொடுத்த ஜபத்தை, தன்னுடைய தூதர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜபத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள், ஜெபிக்க எப்படி கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு இன்றைய திருவிழாவின் வழியாக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாகவும் பானமாகவும் கொடுத்து தன்னுடைய இறுதி மூச்சு வரையிலும் தன்னுடைய இறுதி சொட்டு இரத்தம் வரையிலும் சிலுவையில கொடுத்து தொங்கி அவர் உயிர் விடுகின்றார்.
உயிர்த்த ஆண்டவர் இயேசுவினுடைய பெருவிழாவை கொண்டாடினோம். பெந்தகோஸ்து பெருவிழாவை கொண்டாடினோம். இன்று ஆண்டவர் இயேசுவினுடைய திருவுடலையும் இரத்தத்தையும் நாம் பெருவிழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் உண்ண எத்தனையோ மக்களுக்கு தகுதி இருந்தும் அவர்கள் தகுதி இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். தகுதி உள்ளவர்கள் அதை தகுதியுள்ள நிலையில் வாங்காமல் தகுதியற்ற நிலையில் ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக உட்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக உட்கொள்ளுகின்றோம். அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய உடலும் இரத்தமும் நம்மை எவ்வாறு வாழ்விக்கின்றது? ஒரு புது படைப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இறை அன்பில் நாம் ஒன்றித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அந்த ஆண்டவர் இயேசு சொல்லி கொடுத்தது போல, உனக்கு அடுத்து இருப்பவரிடம் நீ அன்பு கூறுவாயாக, உன்னுடைய பகைவருக்கு நீ அன்பு செலுத்துவாயாக என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவிடம் அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நாம் பகிர்ந்து கொண்டு அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக உட்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அந்த அன்பிலே நிலைத்திருக்கின்றோமா என்பதை எடுத்துக்காட்டாக புரிந்து கொள்வதற்காக தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடல் திருவுடல் திரு ரத்த பெருவிழாவை இன்று நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த பெருவிழா நேரத்தில் திருப்பலியில கலந்து கொண்டு நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளுகின்ற வேளையில, இயேசுவே, உம்முடைய அன்பை எங்களுக்கு நிறைவாக தந்திருக்கின்றீர், உம்முடைய உடலை எங்களுக்கு உணவாக கொடுத்திருக்கின்றீர், உம்முடைய இரத்தத்தை எங்களுக்கு பானமாக கொடுத்திருக்கின்றீர். இந்த உடலையும் இரத்தத்தையும் உண்ணுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போன்று தூயவர்களாக வாழக்கூடிய அருளையும் ஆசையும் எங்களுக்கு நிறைவாக தாரும் என்று நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவும் நமக்கு அபரிவிதமான ஆசீர்வாதங்களை பொழிந்து நம்மை வழிநடத்துவாராக. ஜெபிப்போமாக. எங்களையெல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் அன்பு இயேசுவே, உம்முடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் உண்டு உம்மோடு ஒன்றித்திருக்கின்ற நாங்கள் உம்மை போன்று வாழக்கூடிய அருளையும் ஆசையும் எங்களுக்கு நிறைவாக தந்திரலும். எங்களுடைய மனித பலவீனங்களால் ஆண்டவரை நாங்கள் சில வேளைகளில் உம்முடைய திருவுடலையும் இரத்தத்தையும் தகுதியில்லாத நிலையில் நாங்கள் உட்கொள்ளுகின்றோம். அந்த நேரத்திற்காக நாங்கள் மனமருந்தி மன்னிப்பை கேட்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய திருவுடலும் திரு ரத்தமும் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கக்கூடிய அருளையும் ஆசையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தருவதாக. ஆண்டவரே, உம்முடைய திருவுடலும் திரு ரத்தத்தையும் உட்கொள்கின்ற நாங்கள் எங்களுடைய உள்ளங்களில இருக்கின்ற அந்த மனக்கசப்பானவைகளை எடுத்து நிறைவான அன்பை நாங்கள் உட்கொள்ளுகின்றோம். நிறைவான இரத்தத்தை நாங்கள் இயேசுவினுடைய இரத்தத்தை நாங்கள் பருகின்றோம். பருகுகின்ற இந்த வேளையில ஆண்டவருடைய திருவுடலாகவும் இரத்தமாகவும் நாங்கள் மாறக்கூடிய அருளை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு தாரும், உம்முடைய மன்னிப்பை எங்களுக்கு தந்திரலும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் ஜெபிக்கிற இந்த வேளையில ஆண்டவரே, இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே உம்முடைய திருவுடல் திரு ரத்தத்தால் கழுவி தூய்மையாக்கி அவர்கள் உம்முடைய திருவுடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளுகின்ற பொழுது அவர்களுக்கு மன அமைதியை தந்து வழிநடத்தும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.